திரும்பவும் பரீட்சை எழுதணும், திரும்பவும் அந்த கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லியிருந்தால் இவங்கெல்லாம் ஒரு இடத்துக்கே வந்திருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சமயோஜிதமாக மக்களை சார்ந்து யார் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க தான் சிறந்த தலைவராக இருக்க முடியும். அம்மானா பயப்படுவாங்க, இந்தியாவே அலறும். மத்திய அரசு பயந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நீட்டே வரலை. ஐயா edapadiyar காலத்தில் இந்த நீட்டு வந்தப்ப என்ன பண்ணார், இந்த 7.5% கொண்டு வந்து காம்பன்சேட் பண்ணிட்டார். அப்போ 20 பேர் காலேஜ் போன இடத்துல 600 பேர் போகிறாங்க. காலங்காலம் இப்போ கல் குடித்த காலம்லாம் இருக்குல்ல. இந்த டாஸ்மாக் வந்தது இந்த திமுக கவர்மெண்ட்டில் அதிகப்படியான கடைகளை திறந்து எல்லாரையும் வந்து குடிமகனாக மாற்றிட்டாங்க. இவர் ஒருத்தரை மட்டும் பலிகடாவாக்கி 30 வருஷம் ஜெயில் கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், அப்போ வந்து சட்டங்கள் கடுமையாக்கப்படணும் அப்படின்றத நீங்கள் உங்கள் மாதிரி மாணவர்கள் இளைஞர்கள் வந்து மனசில் வச்சுக்கணும்.
நாட்டுல வந்து எவ்வளவோ வேலை வாய்ப்பு திட்டம் வந்து இருக்கு. அதுல வந்து ஆண்களை மட்டுமே வேலை வாய்ப்புக்கு வந்து தேடுறாங்க. பெண்களை வந்து ஏதோ காரணம் சொல்லி ஒதுக்க தான் செய்யறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க ஆட்சி வந்து அது மாறுமா சார்?
இப்போ வந்து ஆண்களும் பெண்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. இந்த இடத்துல தான் நம்ம புரட்சி தலைவி அம்மாவை யோசிச்சு பார்க்கணும். அவங்க பெண்களுக்காகவே பெண்களுடைய அந்த வழி தெரிஞ்சனால திட்டங்கள் ஒரு பெண்ணு கர்ப்பமாக இருக்கும் பொழுதே ஆரம்பிச்சிரும். அரசாங்கத்திலேருந்து அந்த கரெக்டான செக்கப்பு, அந்த இவங்க போய் ஏன்னா நர்சஸ் பார்க்குறதுலேருந்து அவங்க டெலிவரிக்கு ஆன பிறகு அவங்களுக்கான அந்த ஒரு பெட்டகம் கொடுப்பாங்க. அதில் 18 வகையான பொருள், அந்த குழந்தைக்கான வளர்ப்புக்கான பொருள் இருக்கும். அந்த இது ப்ரெக்னென்ட் பீரியடில் மெடிக்கல் லீவ் அவங்களுக்கு கொடுத்தாங்க, அதிக நாள் கொடுத்தாங்க. இந்த மாதிரி திட்டம். வளர்ந்த பிறகு ஸ்கூலுக்கு போகிறாங்க குழந்தை, யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. அப்புறம் உங்கள் மாதிரி கொஞ்சம் பெரிய பிள்ளைய வரும்போது சைக்கிள் கொடுத்தாங்க. காலேஜ் போகிற பசங்களுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் கொடுத்தாங்க. ஆமாம், நெருக்கி ஒரு 54 லட்சம் லேப்டாப்பு அந்த அம்மா பீரியடில் கொடுத்தாங்க. அது பலருக்கு கல்வியில் வேலைவாய்ப்புக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. அதுவும் குறிப்பாக எடப்பாடி பீரியடில், அந்த கொரோனா வந்த பீரியடில் நம்மெல்லாம் போகல இல்லை, காலேஜுக்கே போகல இல்லை, எல்லாம் ஆன்லைனில் தான் படித்தோம். அப்புறம் பரீட்சை வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணார், அந்த ஒரு பரீட்சை மட்டும் முடிவு பண்ணாது ஒரு மாணவனோட திறமையை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆல் பாஸ் கொடுத்தார். ஆல் பாஸ் முதல்வர்னு உங்கள் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸால் கொண்டாடப்பட்டவர் ஐயா edapadiyar. அதுல எல்லாம் ஒரு பையனை சந்திக்க நேர்ந்தது. பாஸ் ஆனனால இன்னைக்கு ஒரு நல்ல வேலை, அவங்க குடும்பத்தை நல்ல நிலையில் பார்த்துக்கிற வாய்ப்பு இருக்குது. திரும்பவும் பரீட்சை எழுதணும், திரும்பவும் அந்த கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லியிருந்தால் இவங்கெல்லாம் ஒரு இடத்துக்கே வந்திருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சமயோஜிதமாக மக்களை சார்ந்து யார் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க தான் சிறந்த தலைவராக இருக்க முடியும். அதுக்கு உதாரணம் எடப்பாடி ஐயா. கொரோனா வருது, மாஸ்க்கு எல்லாரும் வாங்கிட முடியாதுன்றனால ஒவ்வொருத்தருக்கும் மாஸ்க்கு கொடுக்குறாருன்னு பாருங்கள். வேக்சினுக்கு மத்திய அரசுக்கிட்ட இருந்து போராடி இப்போ கேட்டு அதை பெற்று கொடுத்தாரு.
கல்வியில் நான் சொன்னேன், மெடிக்கல் சொன்னேன், நிறைய காலேஜஸ்ஸு. அவர் பீரியடில் மட்டும் 11 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்கிறார். ஆமாம், அப்போ எத்தனை பேர் பாருங்களேன், ஒரு காலேஜ் 150 பேர்னு வச்சிங்கன்னா 11 காலேஜுக்கு அப்படி அந்த மாதிரி ஒரு 5000 பேருக்கு மேலே தமிழகத்தில் வந்து மெடிக்கல் காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. இன்னும் அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான்லாம் டாக்டர் ஆகிறேன் அப்படின்னா புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து நீட்டு பரீட்சை மாதிரி கிடையாது. அப்போ 12th மார்க்கில் தான் எடுப்பாங்க, பயாலஜி மார்க் எடுப்பாங்க, ஃபிசிக்ஸ் மார்க் எடுப்பாங்க, கெமிஸ்ட்ரி மார்க் எடுப்பாங்க. அப்போ நம்மளாம் ஒழுங்காக படித்தோம் அதை. அந்த மார்க்கோட ஒரு என்ட்ரன்ஸ் 50 மார்க் வைப்பாங்க. இது லாஜிக், நியாயம். ஆனால் இப்போ என்ன கொண்டு வந்துட்டாங்க, நீட்டுன்ற பரீட்சையை திமுகவும் காங்கிரஸும் 2010 அதைத்தான் முதல் ஆரம்பித்தாங்க tamilnadu. அதுக்கான விஷ விதையை தூவுனது திமுகவும் காங்கிரஸும். இன்றைக்கி அந்த நீட்டுனால எத்தனை பேர் உயிர் பலி பார்த்துருக்குறோம். 23 பேருக்கு மேலே இப்போ இந்த கவர்மெண்ட்டு, திமுக கவர்மெண்ட்லேயே இறப்பை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்னால கோப்பை பண்ண முடியல. ஏன்னா வந்து ஸ்டேட் சிலபஸ் இருக்குது, மெட்ரிக் இருக்குது, சிபிஎஸ்சி இருக்குது, ஐசிஎஸ்சி பல சிலபஸ் இருக்குது. ஆனால் பரீட்சை ஸ்டாண்டர்ட் வந்து ஹை ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்போ நிறைய பேர்னால அந்த பரீட்சையை பாஸ் பண்ண முடியல. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடுது. அதனால் நீட்டு வேண்டாம் அப்படின்றதுல admk, அதுவும் புரட்சி அம்மா இருக்கும் பொழுது 2 வருஷம் மத்திய அரசு, அம்மானா பயப்படுவாங்க, இந்தியாவே அலறும். மத்திய அரசு பயந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நீட்டே வரலை. ஐயா edapadiyar காலத்தில் அந்த நீட்டு வந்தப்ப என்ன பண்ணார், இந்த 7.5% கொண்டு வந்து காம்பன்சேட் பண்ணிட்டார். அப்போ 20 பேர் காலேஜ் போன இடத்துல 600 பேர் போகிறாங்க. 11 காலேஜ் வந்தனால அதில் வேற அப்போ 3000 பேர் இந்த நீட்டுன்ற கொடியை அறக்க இருக்கும் பொழுது கூட மெடிசன் மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். இதுதான் சிறந்த தலைமை, தலைவருக்கான ஒரு அடையாளம். அந்த அடையாளமாக திகழக்கூடிய எடப்பாடி ஐயாவுக்கு தான் நம்ம 2026 நீங்களா இருக்கணும், உங்கள் பெற்றோர்கள், உங்கள் அருகாமையில் இருக்கவங்களும் இதை வந்து நீங்கள் எடுத்து சொல்லணும். டாக்டரை பார்த்தோம், ஒரு இதில் நாங்கள் அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது எடுத்து சொன்னார் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டில் ஒரு மாற்றத்தை யார் கொண்டு வர முடியும்? உங்கள் மாதிரி ஒரு யங் மைண்டு தான் கொண்டு வர முடியும். அதைத்தான் நீங்கள் செய்யணும். செய்வீங்களா?
நன்றி சார். இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வந்து போதைக்கு ரொம்ப அடிமையா இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம். இப்போ இந்த குறிப்பாக அந்த டாஸ்மாக் இதெல்லாம் இருக்குது. காலங்காலமாக இப்போ கல் குடித்த காலம்லாம் இருக்குல்ல. இந்த டாஸ்மாக் வந்தது இந்த திமுக கவர்மெண்ட்டில் அதிகப்படியான கடைகளை திறந்து எல்லாரையும் வந்து குடிமகனாக மாற்றிட்டாங்க. திமுக தான் செஞ்சுருக்குது. நான் இப்போ ஏற்கனவே ஒருத்தர் கேட்கும்போது கூட சொல்லியிருந்தேன், இந்த கஞ்சா சாக்லேட்டு, இந்த மாதிரி பல போதைப் பொருள்கள் இதெல்லாம் இருக்குது. சிகரெட்டே ஒரு போதை தானே, அதுவே தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அப்போ இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக புழங்க விட்டது இந்த திமுக கவர்மெண்ட்டு. அப்போ இளைஞர் என்ன பண்ணுவாங்க, வேலைவாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கல, கல்வியும் சரியாக இல்லை, ஸ்கூல்லலாம் ரொம்ப குறைச்ச ஸ்டாண்டர்டு. பார்த்தீங்கன்னா தமிழில் மட்டும் 50,000 மாணவர் ஃபெயில் ஆகிறாங்க. பரீட்சைக்கு போகாத ஆள் கணக்கெடுத்து அது ஒரு 30% பரீட்சை எழுத போகலைன்றாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு கல்வி திமுகவில் ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்க எல்லாம் ஊழல் பண்ணி பணம் சம்பாதிக்கிற அதே ஒரு அடிப்படையில் தான் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும், இது ஜென்ரலாக டவுன் ட்ரெண்டுக்கு போயிடும். அப்போ இந்த போதை கலாச்சாரம் வந்தோன்னா அவனோட சுய புத்தியை இழந்துடுறான். அப்போ பார்த்தா போதைக்காக என்ன பண்ணுறான், கொள்ளையடிக்க பார்க்குறேன், திருடுறேன். உங்கள் மாதிரி பெண்ணுகள்கிட்ட நீங்கள் டூ வீலரில் போகும்போது செயின் ஸ்நாச்சிங் நடக்குது, பேப்பரில் நம்ம பார்க்குறோம். வீடு புகுந்து கொள்ளையடிக்கிறாங்க. இப்படி அவனோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு நியாயமான வழியை விட்டுட்டு அவனை மாற்றுறாங்க. இதுவே குடிக்காமல் ஸ்டெடியாக இருந்தானா சிந்திப்பான்ல, சிந்தனை திறன் போயிடுது குடிக்கிறனால. இப்போ நம்மளாம் இருக்கிறோம், சரி சொசைட்டியில் இருக்கிறோம், ஒரு ஒழுக்கமாக இருக்கணும், அடுத்த ஆள் நம்ம யாரும் குறை சொல்லக்கூடாது, நம்ம நியாயமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கல்வி பெற்று நம்மளாம் இருக்கிறோம். அப்போ இன்னும் பாமர மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த போதைக்கு அடிமையாகிறதுனால அவங்களோட சுய சிந்தனையை இழந்து இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. இது இந்த திமுக கவர்மெண்ட்டில் ரொம்ப அதிகமாகிடுச்சு, பெருத்து போயிடுச்சு. இந்த ஒரு காரணத்துக்காகவே நீங்கள் பெண்கள் தாய்மார்கள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பெண் வந்து 100 ஓட்டு நீங்கள் வாங்கிடணும். யாரு? அதிமுகவுக்கு ரெட்டையில சின்னத்துக்கு எடப்பாடிக்கு நீங்கள் வாங்கிடணும். வாங்கி தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தணும்னு இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
வணக்கம் சார்.
சொல்.
இதுக்கு முன்னாடி படித்த அக்காங்களுக்குலாம் லேப்டாப்பு, சைக்கிள், பேக்கு, முக்கியமாக பெண்களுக்கு வந்து நாப்கின் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இந்த ஆட்சி வந்தோடனே எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆமாம், புரட்சி அம்மா சிங்க பெண்ணா தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. சென்டிமெண்ட்டான திட்டம் இல்லை. இன்னைக்கு இந்த கவர்மெண்ட் 1000 ரூபா தர்றோம்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு எடுத்தோம்னா 2 கோடிக்கு மேலே கொடுத்துருக்கணும். இவங்க ஆனால் பாதி பேருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பாதி பேருக்கு ஒழுங்காக போய் சேரலை. நிறைய அதுக்கான க்ரைட்டீரியாலாம் போட்டு அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி நிறைய பேரை நீக்கிட்டாங்க. ஆமாம், இதுவே அம்மா வந்து தாலி தங்கம்ன்றது இப்போ இன்னைக்கு ஒரு பவுன் என்ன வேலை யோசிச்சு பார்த்தீங்கல்ல, 70-80,000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு இன்னைக்கு. அப்போ அது மனசோட சேர்ந்தது. ஏன்னா அவங்க ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க, பார்க்கும் பொழுது மஞ்சள் கயிறில் கயிறு தாலி கயிறு கட்டி கட்டுறதை பார்த்த உடனே டக்குன்னு அவங்களுக்கு மனசில் ஒரு பெரிய ஒரு நெகிழ்ச்சி, இது ஒரு மாற்றம் ஏற்பட்டு இந்த திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அரை பவுன் ஆரம்பித்தது அடுத்து ஒரு பவுன் வரைக்கும் வந்துடுது. இதில் வந்து காலேஜ் வரைக்கும் படித்தவங்களுக்கு 50,000 ரூபா கொடுக்குறாங்க. ஆமாம், காலேஜ் போகாதவங்களுக்கு 25,000 ரூபா. இது வந்து ஒரு ஊக்குவிக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் இருக்கீங்க காலேஜ், இப்போ பெண்ணு உங்களுக்கு கல்யாணம், தங்கம் கிடைக்கிது. நீங்கள் ஸ்கூல் வரைக்கும் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 கிடைக்கும். ஆஹா, புரட்சி அம்மா அவங்க 50,000 தர்றாங்களே காலேஜ் போனால், அப்போ காலேஜ் படிப்பீங்கல்ல. அந்த மாதிரி பணம் பார்க்க கம்மியாக தெரியலாம். இது வந்து ஒரு ஊக்குவிக்க கூட ஒரு திறன் இது. இந்த மாதிரி ஒரு திட்டங்களெல்லாம் அம்மா எடுத்து கொண்டு போனாங்க. இது மாதிரி பல்வேறு திட்டங்களை அம்மா செஞ்சாங்க பெண்களுக்கு. அதனால் அந்த மாதிரி ஒரு ஆட்சி அமையணும்னா அவங்க வழியில் இப்போ ஒரு ஸ்கூலில் படித்தவங்க அந்த ஸ்கூலு ஹெட்மாஸ்டர் டீச்சர் எப்படி சொல்லித்தராங்களோ அந்த மாதிரி ஒரு ஒழுக்கம் வருவாங்கல்ல. ஸ்கூல் சேர்க்கும் போதே அந்த ஸ்கூலில் சேருங்க, அந்த ஸ்கூலில் சேருங்கன்னு அந்த ஸ்கூலை தேடி போய் சேர்க்குறோம்ல. அந்த மாதிரி என்ன செய்யணும்? ஓட்டு போடும்போது admk ஆட்சிக்கு வரணும். புரட்சி எம்ஜிஆர் காலத்தில் அவர் சினிமாவில் நடித்தார், ஒழுக்கமான பாடல்கள் சொன்னார், மக்களோட மக்களாக அவர் இருந்தார். அவர் கொண்டு வந்த ஒரு உன்னதமான திட்டம் என்ன திட்டம்? சத்துணவு திட்டம். இன்றைக்கும் காலம் சொல்லக்கூடிய ஒரு திட்டம் அது. எந்த அரசாங்கம் வந்தாலும் அதை நிப்பாட்ட முடியாது. ஆனால் திமுக என்ன செஞ்சிருச்சு? இப்போ அம்மா ஆட்சியில் கொண்டு வந்த இந்த பெண்களுக்கான திட்டத்தை பூரா நிப்பாட்டிட்டாங்க. எடப்பாடி என்ன பண்ணார்? அம்மா ஆட்சி தொடர்ந்து அவர் பண்ணும் பொழுது ஸ்கூட்டி கொடுத்தார். உங்கள் மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு மானிய விலையில் ஸ்கூட்டி கொடுத்தாரு. அது பெண்களுக்கு ஒரு உதவியாக இருந்தது. இந்த கவர்மெண்ட் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு ஒரு ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க இப்போ அவங்க. அதுவே வந்து எல்லா இடத்துலையும் அது இலவசம்னே ஒன்று உலகத்திலே கிடையாது. அம்மா என்ன செஞ்சாங்க? அதுக்கு ஒரு வேர்டு காயின் பண்ணாங்க, விலையில்லா மிக்சி, விலையில்லா கிரைண்டர். ஏன்னா இதெல்லாம் அங்கே அரசாங்கம் ஃப்ரீயாக செய்யல, நம்ம கட்டுற வரியிலேருந்து அவங்க செய்ய போகிறாங்க மக்களுக்கு. அதனால் இலவசம்ன்ற வார்த்தையை அம்மா எடுத்தாங்க. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட ஒரு எம்எல்ஏ வந்து ஓசி பஸ்ஸுன்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அப்போ இந்த அரசாங்கம் மக்களை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக ஏதோ காசு 500 ரூபா கொடுத்தா 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க போல் அப்படி நம்மளை வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்க. நம்மளோட மதிப்பு நம்மளுக்கு தெரியும்ல. நீங்கள் படித்து வேலைக்கு போனீங்கன்னா நீங்கள் 50,000 சம்பாதிக்கலாம், 1 லட்சம் சம்பாதிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு கூட ஒருத்தர் வந்து இன்விடேஷன் கொடுத்தாரு, அந்த மாப்பிள்ளை 60 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு வருஷத்துக்கு. அப்படி இதெல்லாம் நம்மளுடைய படிப்பு கல்வி தான் கொடுக்கும். இதை யாருக்கு கொண்டு வந்தா? எம்ஜிஆர் ஐயா காலத்தில் வந்தது, அம்மா புரட்சிலி அம்மா காலத்தில் வந்தது, edapadiyar காலத்தில் வந்தது. திமுக அதெல்லாம் விட்டுருச்சு. எங்கிட்டாச்சும் காசை கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு கடைசி ஓட்டுக்கு காசை கொடுத்து ஜெயிச்சிருவோம்ட்டு ஒரு தவறான கணக்கில் இருக்கிறாங்க. அவங்க கணக்கு தவறுன்றதை நீங்கள் தான், உங்கள் மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் ப்ரூவ் பண்ணணும்.
காலம் வரும்போது, முதலமைச்சர் வரும்போது கால்வாயில ஸ்க்ரீன்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து எப்படி பார்க்குறீங்க?
திமுக என்ன செஞ்சாங்க, அவங்க பொதுக்குழுன்னு ஒரு இதை நிகழ்ச்சியை வச்சாங்க மதுரையில். அப்போ அதுக்கு முதலமைச்சர் வர்றாரு. வரும்பொழுது என்ன செய்கிறாரு, ரோட் ஷோன்னு சொல்லி என்ன நம்மளால் ஏமாத்துறதுக்காக எந்த திட்டமும் செய்யாமல் கூட்டத்தெல்லாம் காசு கொடுத்து கூட்டு வந்து நிப்பாட்டி வச்சு அவர் காரில் பவனி வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்மளாம் ரோடு கிராஸ் பண்ணும்போது அதெல்லாம் பார்க்குறோம். டிராஃபிக் பூரா நிப்பாட்டி மக்களுக்கு பல கஷ்டத்தை கொடுத்துருந்தாங்க. நிறைய பெண்கள் மயங்கி விழுந்தெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அப்போ அப்படியே நரிமேடு, இப்போ நம்ம ஆஸ்பத்திரி இருக்கிற ஏரியா வந்து நரிமேடு, இந்த பகுதியில் தான் அந்த கால்வாய் இருக்குது. இப்போ பாப்பா கேட்ட கால்வாய் இது வந்து வரலாறுல இன்னும் பின்னோக்கி போனீங்கன்னா கிருதுமால் அப்படின்னு ஒரு பெரிய நதி இது. ஆமாம், இது வந்து கிருதுமால் நதின்னு இது வந்து புகழ்பெற்ற ஒரு நதி. அது வந்து அடுத்து வந்து வர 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 நம்ம இப்போ எப்படி வைகை ஆறு சுருங்கிருச்சோ அந்த மாதிரி சுருங்கி ஒரு கால்வாய் பந்தல்குடி கால்வாய்னு இப்போ அதில் தண்ணி போய்கிட்டு இருக்கு. வைகை ஆற்றில் போய் அந்த தண்ணியெல்லாம் சேருது. ஆமாம், அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சாக்கடை தான் இருக்குது. அந்த இடத்துக்கிட்ட நீங்கள் போகவே முடியாது, அவ்வளோ ஒரு ஸ்மெல் இருக்கும். ஆமாம், இப்போ இன்ஃபெக்ஷன் ரேட்டு ஜாஸ்தி அந்த இடத்துல. இப்போ சிஎம் வரும்போது என்ன செஞ்சுட்டாங்க இவங்க, அவருக்கு கண்ணில் படாமல் மறைக்கணுன்றனால திரைச்சீலைகள்லாம் போட்டு எப்படி கல்யாண வீட்டில் நம்ம சாமியான போடுவோம்ல அந்த மாதிரி போட்டு மறைச்சிட்டாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து என்னங்க அது, நாட்டு முதலமைச்சர் வரும்பொழுது இருக்க பிரச்சனை தெரிஞ்சால் தானங்க நடவடிக்கை எடுப்பார், நீங்கள் என்ன அவர்கிட்ட மறைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரோட்டில் இறங்கி ஆர்ப்பாட்டம்லாம் போராட்டம் பண்ணனால அதெல்லாம் அவங்க எடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்தது. அதுக்கெல்லாம் 90 கோடி சேங்ஷன் ஆகிருக்கு. இன்னும் ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்கல. இதுவே துணை முதலமைச்சர் உதயநிதி என்ன பண்ணார், போன பீரியடில் ஓட்டு கேட்கும்போது எய்ம்ஸை சொல்லி சொல்லி ஒரு செங்கலை தூக்கி காமிச்சிக்கிட்டே இருந்தார். இங்கே ஒரு செங்கலை வைக்கல, 90 கோடி சேங்ஷன் ஆகி மக்கள் அந்த அருகாமையில் இருக்க மக்கள்லாம் சுகாதார சீர்கேட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு மோசமாக திமுக கவர்மெண்ட் இருக்குது.
வணக்கம் சார். edapadiyar ஆட்சிக்கு வந்தால் அது மாறுமா சார்?
எடப்பாடி ஆட்சியில் தான் என்ன பண்ணார், ஊரில் என்னென்ன குளம் இருக்கோ அதெல்லாம் தூர்வாரினார். ஆயிரக்கணக்கான குளங்களை தூர்வார். இதெல்லாம் யார் செய்வா? பழைய காலத்தில் மன்னர்கள் செய்வாங்க. குளத்தை தூர்வாரி வச்சிங்கன்னா மழை பெய்யும், தண்ணி நிற்கும், அப்போ கிரவுண்ட் வாட்டர் கூடும். இதெல்லாம் வந்து ஒரு ஆட்சியாளர் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அது. இதை ஐயா செஞ்சுருந்தார். வைகை டேம்லேயே செக் டேம் கட்டியிருந்தார். இப்போ நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதல் இப்படி இருக்காது வைகை டேமு, ஒரே குப்பையும் கூலமாக இருக்கும். போன கவர்மெண்ட்டு ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் எடப்பாடி சிஎம்மாக இருக்கும் பொழுது தான் மதுரையில் அந்த செக் டேம்லாம் கட்டி தண்ணியை தேக்கி வச்சு, இல்லைன்னா இப்போ இங்கெல்லாம் போர் போடும் பொழுது 700 அடி 800 அடி தோண்டினா தண்ணி வரும். இப்போ 200 100 150 அடியிலே தண்ணி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினார். இன்னும் 1296 கோடியில் முல்லை பெரியாறுலேருந்து பெரிய குழாய் பதிச்சு குடிநீர் மதுரைக்கு கொண்டு வர்றதுக்கான திட்டத்தை அவர் தான் செயல்படுத்தியிருக்கிறாரு. ஆட்சி மாறி போச்சு. மக்கள் வந்து அந்த 525 பொய்யான வாக்குறுதியில் ஏமாந்து ஐயோ ஸ்டாலின் வந்து ஏதோ செய்வார்னு நினச்சி ஏமாந்து ஓட்டு போட்டனால அந்த திட்டம் இன்னும் முடியாமல் அப்படி இருக்கு இன்னும். அப்போ இன்னும் 10 மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. நீங்களாம் மனசு வச்சு நம்ம மதுரை நல்லா இருக்கணும், tamilnadu நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஓட்டு மட்டும் நீங்கள் ஏடிஎம்கேக்கு ரெட்டை இலைக்கு போட்டிங்கன்னா இந்த 1296 கோடி திட்டம்ன்றது ஈஸியாக வந்து நடைமுறைக்கு வந்துடும். குடிநீர் வீட்லேயும் நீங்கள் பார்ப்பீங்க, இப்போ எல்லாம் வந்து ஒரு பொதுவான குழாயில் தண்ணி எடுத்துகிட்டு லேடிஸ் தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுவே இல்லாமல் வீட்டில் குழாயை திறந்தாலே தண்ணி வரக்கூடிய திட்டம் அது. இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுத்தவர் இந்த கால்வாயை கட்ட மாட்டாரா? அதனால் வந்து உறுதியாக நடக்கும் admk ஆட்சி வந்த உடனே.
இப்போ வந்து துபாய் இந்த மாதிரி நாடுகள்ல எல்லாம் ஏதாவது ஒரு தவறு செய்தா கொடுமையான தண்டனைகள் கொடுக்குறாங்க சார். அதுக்கு பயந்தே நிறைய பேர் அந்த மாதிரி செய்யறது இல்ல. இப்ப நம்ம ஐயா ஆட்சி வந்துச்சுன்னா இந்த கற்பழிப்பு, திருட்டு இந்த மாதிரி இதுகளுக்கு கொடுமையான தண்டனைகள் கிடைச்சா இது மாறும் நீங்க நினைக்கிறீங்களா?
காலேஜ் ஸ்டூடெண்ட்னால கேட்குறீங்க.
ஆனால் உலகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜென்ரலாகவே பாருங்களேன், 3 முறை மன்னிப்போம்ல நம்ம, எதனாலும் ஒரு 3 முறை அந்த மாதிரி இருக்குல்ல. அப்போ வந்து சட்டங்கள் வந்து என்ன செய்யுது, எத்தனை குற்றவாளி வந்து தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது. இதுதான் ஒரு நியதி. அப்போ வந்து எல்லாத்துக்கும் மரண தண்டனை கொடுத்துட முடியாது. மரண தண்டனை நிறைவே வந்து ஒழிச்ச நாடுகள்லாம் நிறைய இருக்கிறது. இப்போ நீங்கள் இப்போ பேப்பரில் பார்த்தாலே ரொம்ப சில விஷயங்களுக்கு கொடூரமான அந்த சம்பவங்களுக்கு தான் வந்து மரண தண்டனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் லாஜிக் நீங்கள் சொல்கிறது லாஜிக் ரைட்டு. மனுஷன்ட்ட ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கடுமையான சட்டங்கள் இருக்குது, விதிமுறைகள் இருந்தால் நிச்சயம் வந்து அவன் வந்து அந்த தப்பு செய்ய மாட்டான்ல. ஆனால் இதெல்லாம் வந்து காலப்போக்கில் அப்படியே வரணும். ஆனால் இன்றைக்கி உள்ள காலங்கள் வர வர ஜெயிலுன்றது வந்து ஒருத்தனை வந்து அவன் பண்ண தப்பு கொண்டு போய் அடைச்சி வச்சு அவனை கொல்லணும் அப்படின்றது கிடையாது. அவனை திருத்துறதுக்கான இடம் தான். இப்போ ஜெயிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் போயிருக்கிறோம். உள்ளே வந்து அவங்களுக்கு பல வேலைகள் கொடுப்பாங்க. உள்ளேருந்தே படித்து எழுதி காலேஜ் வரைக்கும் படித்து டிகிரி வாங்கின எல்லாம் கைதிகள்லாம் இருக்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி வந்து அவங்கள திருத்துறதுக்கான இடம் தான் ஜெயில். அதனால் நம்ம வந்து எல்லாத்துக்கும் மரண தண்டனை நம்ம கேட்டுற வேண்டியதில்லை. நம்ம சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். அப்போ வந்து சாமானிய அந்த மக்களுக்கு ஒரு பயம் வரணும். நம்ம கட்டாயம் தண்டிக்கப்படுவோம் அப்படின்னு ஒரு பயம் இருந்தால் குற்ற செயல்கள் நடக்காது. இப்போ இந்த திமுக நான் சொன்னேன்ல, கவர்மெண்ட்டில் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவிக்கு நடந்த ஒரு கொடூரம், 30 வருஷம் இப்போ அந்த பையனுக்கு ஜெயில் கொடுத்துருக்குறாங்க. அவன் இப்போ குறைஞ்சது 30-35 வயசு ஆளாக இருப்பான். அவன் 65 வயசில் வெளியே வரும்பொழுது என்ன செய்ய போகிறான்? முழுசாக அவனுக்கு வாழ்க்கையை முடிஞ்சிச்சுல. அப்போ இந்த ஒரு பயம் ஏற்படணும். ஆமாம், இதுவே எப்படி வந்துச்சு? இந்த திமுக அதுவாக செஞ்சிச்சா? செய்யலை. அவங்க கட்சிக்காரன்றனால மறைச்சாங்க. செல்ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்துச்சுங்க அப்படின்னு சொன்னாங்க. தப்பு அவன் மட்டும்தான் அங்கே பண்ணாங்கன்னு சொல்லி மூடி மறைக்கிறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து எடப்பாடி என்ன பண்ணார், சட்டமன்றத்தில் அங்கே 0 ஹவர்னு ஒரு டைம் இருக்கும், அதில் கேள்வி எழுப்பலாம். அதில் அவர் கேள்வி எழுப்பினார். ஆமாம், 56ன்னு ஒரு விதியை பயன்படுத்தி அந்த கேள்வி எழுப்பி tamilnadu பூரா அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து யார் அந்த சார் அப்படின்னு நம்ம எல்லாரும் கூட பார்த்துருப்போம். டிவி பேப்பரு அப்படின்னு சும்மா கூட சார் அப்படின்னு சொன்னால் கூட ஐயோ நீ சாருன்னு சொல்லாதப்பா அப்படின்னு ஒரு சூழல் ஏற்ப அந்த அளவுக்கு அந்த போராட்டத்தை வலுவாக எதிர்கட்சி தலைவர் edapadiyar கொண்டு வந்தனால தான் திமுக நினச்சிச்சு, ஐயோ தொடர்ச்சியாக கொண்டு போனாங்கன்னா அவங்க இந்த முக்கியமான அந்த சாருகள்லாம் மாட்டிடுவாங்கன்றனால அதை மறைக்கிறதுக்காக இவர் ஒருத்தரை மட்டும் பலிகடாவாக்கி 30 வருஷம் ஜெயில் கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், அப்போ வந்து சட்டங்கள் கடுமையாக்கப்படணும் அப்படின்றத நீங்கள் உங்கள் மாதிரி மாணவர்கள் இளைஞர்கள் வந்து மனசில் வச்சுக்கணும்.
இப்போ எல்லோரும் இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்வியில் கேட்டீங்க. அது பதில் சொல்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. ஆனால் இதே நீங்கள் ஒரு மைண்ட் செட்டோடு போகணும். டாக்டர் பேசினார், சரவணன் சார் சொன்னார், admk ஆட்சியோட மகிமையெல்லாம் சொன்னார், திமுகவுடைய நெகட்டிவிட்டியெல்லாம் சொன்னார். அப்போ வந்து நம்ம வந்து ஒரு இளைஞர், எங்கள் வீடு நல்லா இருக்கணும், என் அண்ணன் நல்லா இருக்கணும், என் தம்பி நல்லா இருக்கணும், அக்கா நல்லா இருக்கணும், பக்கத்து வீடு நல்லா இருக்கணும், இந்த ஊர் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா யாருக்கு ஓட்டு போடுவீங்க? ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுவீங்க. நன்றிப்பா, thanks.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.